நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஓகையூர் அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல புதுசாக ஒரு வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம பயனீர் பயோ டேங்க் 1200 லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. இந்த இடத்துல இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு மேலே இந்த கஸ்டமர் வந்து பாத்ரூம் டாய்லெட்ஸ் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இடம் குறைவாக இருந்ததுன்னா இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம், இல்லை கார் பார்க்கிங் அதுக்கு மேலே பண்ணிக்கலாம். ஏன்னா 10 டன் வரைக்கும் இருக்கிற வெயிட்டை இந்த டேங்க் மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த டேங்கை நம்ம 3 லேயர் FRP மெட்டீரியலில் செஞ்சுருக்கோம். இரும்பை விட ரொம்ப உறுதியான மெட்டீரியலுங்க. அதனால டேங்க் லீக்கேஜ் ஆகிறதோ துருப்பிடிக்கிறதோ கண்டிப்பாகவே இருக்காது. இதை விடவே உங்களுக்கு இடம் குறைவாக இருக்குன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சைட் இன்ஜினியர் உங்கள் இடத்துக்கு வந்து பார்த்துட்டு எந்த இடத்துல டேங்கை ஃபிக்ஸ் பண்ணலாம், எவ்வளோ நீளம் அகலம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மெஷர் பண்ணிட்டு கஸ்டமைஸ்டாக கூட நம்ம டேங்கை செஞ்சு கொடுப்போங்க. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா பயனீர் பயோ செப்டிக் டேங்க் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். Thank you friends.